சீரியல்ல நடிச்சப்போ வந்த காதல், மாமியாரையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட நடிகர். யார் அந்த ஜோடின்னு தெரியுமா? காதல் அப்படிங்கிறது ஒருத்தர் மேல பல காரணத்தினால வருது. சிலருக்கு ஒருத்தர பார்த்ததும் பிடிச்சிடும். சிலருக்கு பேசி பழகி அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஒத்து போனதும் பிடிச்சிடும். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு வகையான உணர்வு, தொடர்பு இருக்கிறது மாதிரி தோன்றதால மனசுக்குள்ள காதல் வந்துரும். அப்படி மனசுக்குள்ள ஒருத்தர் மேல காதல் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அப்படி ஒரு ஜோடி சீரியல்ல சேர்ந்து நடிச்சப்போ காதல் வயப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, சீரியல்ல சேர்ந்து நடிக்கிறவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது இயல்புதான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சீரியல்ல தனக்கு மாமியாரா நடிச்ச நடிகையை தான் அந்த நடிகர் விழுந்து விழுந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட கல்யாணத்துக்கு பல எதிர்ப்புகள் வந்தப்பவும் கூட அதை பத்தி கவலைப்படாம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சினிமாவை விட இல்லத்தரசிகளுக்கு சீரியல் பிடிச்சமான ஒண்ணா இருக்கிறதால பல தொலைக்காட்சிகள்ல காலையில ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு சீரியலை ஒளிபரப்பிட்டு வராங்க. அந்த வகையில தெலுங்குலயும் பல தொலைக்காட்சிகள்ல பல சீரியல் ஒளிபரப்பாயிட்டு வருது. இதுல எல்லாருக்குமே பிடிச்சமான ஜோடியா இருக்கிறது இந்திரனில் மேக்னா ஜோடி தான். இவங்க 2 பேருமே சக்கரவாகம் அப்படிங்கிற சீரியல்ல இணைஞ்சு நடிச்சாங்க. இந்த சீரியல் தமிழ்ல ஒளிபரப்பான மெட்டி ஒலி சித்தி சீரியல் மாதிரி டிஆர்பி ரேட்டிங்ல ஒரு கலக்கு கலக்குச்சு. 1000 எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமா ஓடின இந்த சீரியல்ல இந்திரனுக்கு மாமியாரா நடிச்சவங்க தான் மேக்னா ராமி. இவங்க 2 பேரும் அந்த சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. சீரியல் முடியறதுக்காக காத்துக்கிட்டு இருந்த இவங்க சீரியல் முடிஞ்ச உடனேயே 2 பேரும் பேசி வச்ச மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்னதான் சீரியலா இருந்தாலும் மாமியார் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு விமர்சனம் வந்துச்சு. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு வாழ்ந்துட்டு வராங்க. சமீபத்துல இவங்க 2 பேரும் 20வது திருமண நாள கோலாகலமா கொண்டாடி அந்த போட்டோக்களையும் இணையத்துல ஷேர் பண்ணிருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வந்த நேரத்துல கமெண்ட் பாக்ஸ்ல குழந்தை பெத்துக்காததை பத்தி நிறைய பேர் கேள்வி கேட்க அதுக்கு பதில் கொடுத்த அந்த ஜோடி, நாங்க குழந்தை பெத்துக்கக்கூடிய வயசை கடந்துட்டோம். இப்போ குழந்தை பிறந்தாலும் அவங்கள வளர்க்குறப்போ எங்களுக்கு 60 வயசு ஆயிடும். அந்த சமயத்துல குழந்தைங்களை பாத்துக்க யார் இருப்பாங்க? அதனால நாங்க குழந்தை பெத்துக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கு தொலைக்காட்சியில வரவேற்பு பெற்ற சக்கரவாகம் அப்படிங்கிற சீரியல் கொரோனா காலத்துல மறுபடியும் ஒளிபரப்பாச்சு. அப்ப கூட இந்த சீரியல் டிஆர்பில டாப்ல இருந்துச்சு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது.